ரெண்டு மூணு நாளாகவே வண்டியை தொடவே இல்லை, டியூட்டியே இல்லை. இன்றைக்கி ஈவினிங்க்கு மேலே எப்போதும் போல் டியூட்டி வந்துருச்சு. மேடம் கால் பண்ணி ஆஃபீஸில் கொண்டு போய் காவா சாய் கொடுத்துட்டு வர சொல்லிட்டாங்க. சவுதி அரேபியாவில் அந்த காவா ரொம்ப ஃபேமஸ்ஸு. எந்த ஃபங்க்ஷன் வீடாக இருந்தாலும், எந்த ஆஃபீஸு, எந்த வேலை இருந்தாலும் இந்த காவா இருக்கும். இது காவா டேஸ்ட் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம ஊர் டீ கணக்கெல்லாம் இருக்காது, அதுலேருந்து வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஆஃபீஸில் போய் காவாவை கொடுத்துட்டு நம்ம திரும்பி ரூமுக்கு வரணும். நம்ம சவுதி அரேபியாவுக்கு வெளிநாட்டுக்குன்னு வேலைக்கு வந்துட்டாலே பொதுவாக கம்பெனி வேலைக்கெலாம் வந்துட்டால் நம்ம மந்த்லி கரெக்டாக நம்ம சேலரியை வீட்டுக்கு அனுப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம செலவு போக எல்லாத்தையுமே நம்ம வீட்டுக்கு அனுப்பிக்கலாம். பட் இந்த கம்பெனி வேலையை விட்டுட்டு நம்ம ஹவுஸ் டிரைவரு, கம்பெனி டிரைவரு இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வரும்போது நமக்கு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இல்லைன்னா நம்ம மாதம் நம்ம சம்பளத்தை ஊருக்கு அனுப்பவே முடியாது. முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்னல் கேமரா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து சிக்னல் கேமராலாம் கிடையாது. பட் இருக்குது ஒரு சில ஏரியாவில், சிட்டி சைடில் மட்டும். பட் இங்கே ஃபைன் அதிகம். நம்ம சிக்னல் கேமராவுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரியால் ஃபைன். இங்கே ஆறாயிரம் ரியால்னால் நம்ம ஊருக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூபா வரும். இந்த மாதிரி ஃபைன் வந்தாலோ எது வந்தாலும் நம்ம டிரைவர் இப்போ வண்டி ஓட்டுறோன்னா நம்ம தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பீடு கேமரா. இப்போ நம்ம ஸ்பீடாக ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எண்பது போர்டு போட்டிருக்குன்னா எண்பதுக்கு மேலே நம்ம ஸ்பீடாக வண்டியை ஓட்டிகிட்டு போனால் அதுக்கு ஃபைன் உண்டு, கேமரா அடிச்சிரும். அதுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு ரியாலு சவுதி ரியாலு, நம்ம ஊருக்கு ஒரு பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவா வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா சீல்டு பெல்ட்டு. கண்டிப்பாக சவுதி அரேபியாவில் சீட் பெல்ட்டு கண்டிப்பாக போட்டு வண்டி ஓட்டணும். அப்படி சீட் பெல்ட் போடாட்டா நூற்றம்பது ரியால்லேருந்து முந்நூறு ரியால் வரைக்கும் ஃபைனு. அது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நோ பார்க்கிங். இப்போ நம்ம எங்கேயாவது போகிறோன்னா அவசரத்தில் வண்டியை பார்த்தீங்கன்னா ஏற்குமாறு பார்க் பண்ணிடுவோம். ஸோ பின்னாடியே வந்து முக்காலிஃபா அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கு நூறு ரியாலேருந்து முந்நூறு ரியாலுக்கு வரும். நம்ம ஊருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஆறாயிரரூவா வரும். நம்ம டிரைவர் வேலைக்குன்னு கல்ஃபு கண்ட்ரிக்கு வந்துட்டாலே ரொம்ப கவனமாக இருக்கணும். சிந்தனை பார்த்திங்கன்னா வேலையில் மட்டும்தான் இருக்கணும். கொஞ்சம் நமக்கு கவனம் சிதறிட்டாலும் நம்ம மந்த்லி நம்ம சேலரி வீட்டுக்கு அனுப்ப முடியாது. ஒரு சில டைம் நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அந்த மாதிரி கேம எனக்கெலாம் நான் வந்த புதுசில் எனக்கு ஒருக்க கேமரா வந்துருச்சு. அது மொபைல் யூஸ் பண்ணதுக்கு வந்த கேமரா. ஸோ அதுக்கு கஃபீல் சொல்லிட்டாங்க, அந்த ஒரு டைம் உனக்கு வார்னிங் தரேன். ஐநூறு ரியால் வந்துச்சு, நம்ம ஊருக்கு ஒரு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. இனிமேல் வந்தால் நீ தான் பொறுப்பு, உன் சம்பளத்துலேருந்து தான் கொடுக்கணுன்ட்டாங்க. ஸோ வண்டி ஓட்டுறவங்க கவனமாக வண்டி ஓட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.